இந்த சுற்றுப்பயணத்தில் நோக்கமாக காங்கிரஸ் சொத்துக்கள் பராமரிப்பதும் அவற்றை மேம்படுத்துவதும் அவை காங்கிரஸ் கட்சிக்கு பயன்படுத்துவது என்ற நோக்கில் நாங்கள் பயணிக்கிறோம். இங்கே காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்துவதற்காக இந்த சொத்துக்கள் இங்கே மிக சிறப்பாக பயன்பாட்டில் இருப்பது கண்டு நாங்கள் பெருமை மகிழ்ச்சி அடைகிறோம். இதேபோல் எல்லா மாவட்டங்களிலும் பல நகரங்களில் காங்கிரஸ் கட்சி சொத்துக்களை காங்கிரஸ் நண்பர்கள் பராமரித்து வருகிறார்கள் என்பதையும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
சார், காங்கிரஸ் கட்சி உண்மையிலேயே வலுவாக இருக்கிறதா?
காங்கிரஸ் கட்சி எப்பொழுதும் வலுவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது, இருந்து கொண்டு இருக்கும். காங்கிரஸ் இல்லாமல் இந்தியாவில் ஒரு அரசியல் இயக்கத்தை வேறு இயக்கம் இருக்க முடியாது. காங்கிரஸ் தவிர்த்து ஒரு அரசியல் இந்தியாவில் இருக்க முடியாது. ஆக காங்கிரஸ் கட்சி மக்கள் மன்றத்திலும் கட்சி அமைப்பிலும் வலுவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது, அதில் சந்தேகமில்லை. சில இடங்களிலே நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம், சில இடங்களில் இல்லை. இருந்தாலும் மத்தியிலும் மாநிலங்களிலும் எங்கள் கட்சி பெரும்பான்மையான மாநிலங்களில் நாங்கள் தான் இருந்தோம். இப்பொழுது இல்லை. அரசியலில் இதெல்லாம் ஒரு இயற்கையான இயல்பாக இருக்கிற விஷயங்கள். சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனால் காங்கிரஸ் கட்சியை ஒருபோதும் இந்திய மக்கள் புறக்கணிக்க மாட்டார்கள், தவிர்க்க முடியாது. எந்த அரசியலுக்கும் காங்கிரஸ் கட்சியை தவிர்த்து விட்டு அரசியல் இந்தியாவில் இல்லை என்பதுதான் யதார்த்தம்.
சார், திமுக கூட்டணி வந்து மிக சீக்கிரத்தில் உடையும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்களா?
பல காலமாக இதை கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இதை சொன்னார்கள், 5 ஆண்டு முன்ன சொன்னார்கள், இப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை சொல்ல விரும்புகிறோம். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தோழமை கட்சி கூட்டணி என்பது ஒரு கொள்கை அளவிலான கூட்டணியாக இருக்கிறது. அது செயல்பாட்டுக்கு வந்து நடந்து முடிந்த தேர்தல்களில் பஞ்சாயத்தாகட்டும், சட்டமன்றமாகட்டும், நாடாளுமன்றம் என்று சொன்னால் இப்படி வரிசையாக நாங்கள் ஒரு வெற்றி கூட்டணியாக மக்கள் மன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கூட்டணியாக இருக்கிறது என்பதுதான் யதார்த்தம்.
இந்த முறை அதிகமாக சீட்டு.
இதே கூட்டணி 2026 மீண்டும் ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியாக மாறும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களும் மிக நெருங்கிய நண்பர்களாகவும் ஒன்றுபட்ட ஒரு லட்சியவாதிகளாகவும் இருக்கிறார்கள். ஆகவே எங்கள் கூட்டணி வெற்றி பெறும் என்பது சந்தேகமில்லை.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? சட்ட ஒழுங்கு முன்ன மாதிரி இல்லை அப்படிங்கிறது ஒன்று. கூட்டணி கட்சியாக காங்கிரஸோட பங்கு என்ன?
congress கட்சி நாங்கள் தேர்தல் கூட்டணியில் இருக்கிறோம், நாங்கள் ஆட்சியில் பங்கு இல்லை. அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையில் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாடு மிக சிறப்பாகவே செயல்படுகிறது என்பது யதார்த்தம். அதற்கு ரெண்டு உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, பொருளாதார ரீதியில் 9.69% விழுக்காட்டை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்று மத்திய புள்ளியியல் ஆதாரம் தெரிவிக்கிறது. இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலமும் இந்த அளவுக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சி அடையவில்லை. இந்த 4 ஆண்டுகளில் தமிழ்நாடு மிகச்சிறந்த முன்னேற்றம் கண்டது யதார்த்தம், உண்மை. இதே ஒப்பிட்டு கடந்த ஆட்சி ஒப்பிட்டு பார்த்தால் தமிழ்நாடு கடைசி இடத்தில் தான் இருந்தது, இப்போ முதல் இடத்துக்கு வந்திருக்கு. ஒன்று. ரெண்டு, பல துறைகளில் தமிழ்நாடு முன்னிலை வைக்கிறது என்பதை மத்திய அரசாங்கத்தினுடைய ஆய்வுகள், ஆதாரங்கள், கூறுகள் மிக தெளிவாக சொல்லுகிறது. இதுவெல்லாம் எதை காட்டுகிறது சொன்னால், தமிழ்நாட்டில் கடந்த 4 ஆண்டுகளில் நல்ல ஆட்சி நடந்திருக்கிறது, வளர்ச்சி திட்டங்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இவைகள் தான் முக்கியமான காரணி. இதை இப்படித்தான் இதை பார்க்க வேண்டும். ஒரு மாநிலம், ஒரு நாடு என்று பார்த்தால் எப்படி என்று பார்க்கணும். ஆகவே மத்திய அரசினுடைய தன்மைகளுக்கு எதிராக ஒரு மாநிலம் வளர்ந்திருக்கிறது என்பது இங்கே யதார்த்தம். அது எங்களுடைய கூட்டணிக்கு வெற்றி. ஆகவே தான் இந்த கூட்டணி மீண்டும் வெல்லும் என மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் இந்த மாநில முதலமைச்சர் மிக சிறப்பாக செயல்படுகிறார் என்பது இதற்கு உதாரணங்கள்.
ஆட்சி மீண்டும் வந்து திமுக கூட்டணி ஆட்சி வந்தால் ஆட்சியில் பங்கு
congress கட்சி தொண்டருடைய உணர்வுகளை கட்டாயம் congress தலைவர்கள் கேட்பார்கள். நாங்கள்லாம் பேசுவோம். அது தேர்தல் நேரத்தில், தேர்தல் முடிந்த பிறகு, மற்றபடி இவெல்லாம் நேரத்தில் நாங்கள் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் அப்போ பேசுவோம். இப்பொழுது இது ஒரு மாநில கட்சி அல்ல. நாங்கள் 4 பேர் உட்கார்ந்து நாங்களே முடிவெடுக்கிறதுக்கு தலைவரும் பொருளாளரும் செயலாளரும் முடிவெடுக்க முடியாது. இது ஒரு அகில இந்திய கட்சி. அகில இந்திய கட்சிக்கு ஒரு கொள்கைகள், கோட்பாடுகள் இந்தியா முழு பரந்து பெற்றிருக்கிற தன்மைகளை ஏற்ப அதற்கு தகுந்த மாதிரி இந்த கட்சியுடைய கட்டமைப்புகளை வலுப்படுத்த வேண்டும், கட்சியை உயர்த்த வேண்டும். சட்டமன்றம், நாடாளுமன்றம் இப்படி வந்துகிட்டே இருக்குது. அதை எங்கள் அந்த அடிப்படையில் தான் முடிவு பண்ணுவோம். அதை அந்த தலைமை முடிவு பண்ணுவாங்க, அதை நான் ஏற்றுக்கொள்வோம்.
அதிமுக
தமிழக அரசு வந்து சார் மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் 4500 கோடி ரூபா கொடுத்துருக்கு இப்போ தமிழிசை சொல்கிறாங்க சார். தமிழக அரசுக்கு 4500 கோடி ரூபா கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி தமிழிசை சொல்கிறாங்க.
தமிழக அரசுக்கு வழங்க வேண்டிய பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் வரவில்லை என்பதுதான் உண்மை. நியாயமாகவே கல்விக்காக கொடுக்கக்கூடிய 2500 கோடி தரமாட்டுறாங்க. அது மாதிரி பல திட்டங்களுக்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய நிதியை தாமதமாக தருகிறார்கள் அல்லது தர மறுக்கிறார்கள். இதெல்லாம் யதார்த்தமான விஷயங்கள். தமிழ்நாடு அரசு ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறது. அந்த புள்ளி விவரம் தெளிவாக சொல்லுது எந்தெந்த துறைக்கு மத்திய அரசு வஞ்சிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு நேரடியான குற்றச்சாட்டு. பிஜேபியோட உதவி இல்லாமல் இருக்கிற கட்சிகள் வஞ்சிக்கப்படுகிறது. தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளம், இப்படி பல. இப்போ congress ஆளும் மாநிலங்கள் இருக்கிற தெலுங்கானாவுக்கு கிடைக்கல, கர்நாடகாவுக்கு கிடைக்கல, ஹிமாச்சல் கிடைக்கல. இதெல்லாம் யதார்த்தமான விஷயங்கள். அவர்கள் ஒருதலை பட்சமாகத்தான் ஆட்சி நடத்துகிறார்கள். எல்லா மக்களுக்குமான ஆட்சித் தலைவராக அவர் இல்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அதிமுக என்றைக்கு பிஜேபியோடு இணைந்ததோ அன்றைக்கே அதிமுக கதை முடிந்து விட்டது. பிஜேபியை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டார்கள். அது ஒரு யதார்த்தம். ஏற்கனவே பல நேரங்கள் பார்த்திருக்கிறோம். பிஜேபி இனிமேல் தேர்ந்து வரும் கட்சி, இது வளர்ந்து வரும் கட்சியாக பார்க்கக்கூடாது. இந்தியா முழுவதும் பிஜேபி ஆளுகையை மக்கள் ஏற்க மாட்டார்கள். வரும் தேர்தலிலே தலைவர் ராகுல் காந்தி தான் அடுத்த வருவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மக்கள் மனதில் பல மாற்றங்களை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த மாற்றங்கள் ஆட்சி மாற்றத்திற்கான வாய்ப்பாக எதிர்காலத்தே வரும். தலைவர் காமராஜ் அவர்கள் காங்கிரசுடைய மூலாதார தலைவர், அவருடைய தவிர்க்க முடியாத ஒரு தலைவர் என்பது மட்டுமல்ல, அவர் தான் எங்களுடைய தமிழ்நாட்டில் காங்கிரஸ்னா காமராஜ் தான், காமராஜ்னா காங்கிரஸ் தான். அவரை புறக்கணித்து ஒரு அரசியல் நடத்த மாட்டோம், நடத்த அனுமதிக்க மாட்டோம். இன்னொன்று, அவரை எதிர்த்து அவருக்கு தரக்குறைவான நிகழ்ச்சி வந்தால் அதை கட்டாயம் கண்டிப்போம். தமிழ்நாடு தலைவர் உள்ளிட்ட நாங்கள் எல்லாம் கண்டிச்சிருக்கோம். அது சம்பந்தமாக தமிழ்நாடு தலைவர் தமிழ்நாடு முதல்வரிடத்தில் பேசி தமிழ்நாடு முதல்வர் ஒரு வேண்டுகோள் விடுத்த பிறகு அந்த செய்தி கொஞ்சம் முடிஞ்சிருக்கு, இல்லைன்னு சொல்லல. சில இடங்களில் உணர்வுபூர்வமாக தோழர்கள் விரும்புவதை நாங்கள் தடுக்க முடியாது. அது சில இடத்துல பண்ணுறாங்க, அவங்கள தப்புன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அந்த தலைவர் காமராஜருக்கு ஒருபோதும் களங்கம் வராது, அவரை யாரும் களங்கப்படுத்த முடியாது. அப்படி அப்பழுக்கற்ற ஒரு தலைவர் தலைவர் காமராஜர் அவர்கள். ஆகவே அவருடைய புகழுக்கு எப்பொழுதும் அதிகமான நம்பிக்கையும் உருவமும் சேர்த்து தான் எங்களுடைய கடமை, அதை செய்வோம்.
பெரியார் புராணம் தான் பாடிக்கிட்டு இருக்காங்க, இனிமேல் அது கிடையாது, இது காவி புராணமாக மாறப்போகுது தமிழ்நாடு அப்படிங்கிறாப்ப தமிழிசை.
யார் சொல்கிறது?
தமிழிசை சஸ்னோ சார்.
சரி, தமிழிசைக்கலன்னா தமிழிசை அது அவங்க எதிர்கட்சி சொல்கிறது தானே. நாங்கள் ஒன்றும் காவி புராணம் அவங்க தான் பாடுறாங்க, நாங்கள் பாடலையே, நாங்கள் யாரும் பாடலையே. காவி புராணம் தமிழ்நாட்டில் செல்லாது.
Thanks.
நன்றி சார், நன்றி.